ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னா பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன பார்த்துருக்கேன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து கருவேப்பிலையை ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், உளுந்து வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா மிளகு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா வந்து ஒரு நாலு காஞ்ச மிளகா. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா ரெண்டு கூட எடுத்துக்கோங்க. அதோடு பார்த்திங்கன்னா பெருங்காயம் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போடணும். தேவையான அளவுக்கு வந்து நம்ம எண்ணெய் எடுத்துக்கலாம். ஸோ இது எப்படி செய்யலான்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் ஒன்று வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அதோட கூட உளுந்தும் போட்டுக்கலாம். அதோட மிளகும் போட்டுக்கலாம். போட்டுட்டு காஞ்ச மிளகா வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக இருக்கணும்னா ஒரு ரெண்டு மிளகா கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் நாலு போட்டுட்டேன். ஸோ நல்லா இதை பார்த்திங்கன்னா நல்லா வறுபடணும். வறுபட்டு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகும். கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகிறப்போ நம்ம வந்து கருவேப்பிலை வந்து இதில் ஆட் பண்ணணும். ஸோ கருவேப்பிலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அதில் நிறைய நன்மைகள்லாம் இருக்குது கருவேப்பிலை சாப்பிட்றதால. அதில் பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட்டு, நார்ச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸு, இரும்புச்சத்து, அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா விட்டமின்ஸ்லாம் நிறைய இருக்குது. Vitamin A, vitamin C, vitamin E அப்படி சொல்லிட்டு நிறைய விட்டமின்ஸ் வந்து இதில் இருக்குது. அதுவும் இல்லாமல் கருவேப்பிலை வந்து நம்மளுக்கு தலைமுடி வளரவும் உதவுது. இதில் வந்து இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிறதால ப்ளட் சுகர் இருக்கவங்களுக்கு வந்து அந்த சுகரோட லெவலை வந்து குறைக்க செய்யுது. ஸோ ப்ளட் சுகர் இருக்கவங்க கூட இந்த கருவேப்பிலையை நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கொழுப்பையும் வந்து கரைக்க, உடம்புல இருக்கிற கொழுப்பை வந்து கரைச்சி உடல் எடையை வந்து குறைக்கவும் செய்யுது. செரிமானத்தையும் வந்து சீராக்கக்கூடியது தான் இந்த கருவேப்பிலை. ஸோ இதில் போட்டு நல்லா வறுபடணும். பாருங்கள், கருவேப்பிலை, இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது பாருங்கள். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டே நல்லா வந்து இது மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், கலர்லாம் சேஞ்ச் ஆகி வருது நல்லா. கருவேப்பிலலாம் அப்படியே சுருங்கி மொறு மொறுன்னு வர ஸ்டேஜுக்கு வருது பாருங்கள்.
இந்த அளவில் இருந்தால் போதும், நல்லாவே வறுபட்டுடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன், பெருங்காயத்தூள். ஸோ அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இது மாதிரி கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டேன். நல்லா வறுபட்டுடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். இது மாதிரி வறுபட்டாலே போதும். இது நல்லா வந்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். நல்லா பவுட்ராக அரைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நான் கையில் வந்து இது மாதிரி உடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா தூள் தூளாக போகுது. இந்த அளவுக்கு நல்லா முறுமுறுன்னு இருக்கும் ஆகணும் கருவேப்பிலை. இதை வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்கிட்டேன். மாற்றிட்டு இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இது கூடவே வந்து சால்ட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் நல்லா வந்து பவுட்ராக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இது மாதிரி பவுட்ரானாலே போதும். இதை வந்து நம்ம ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். பிளேட்டில் இது மாதிரி போடுறதா இருந்தாலும் போடலாம். இல்லைன்னா வந்து பேப்பர், நியூஸ் பேப்பர் அது மாதிரி பேப்பர்லாம் இருந்ததுன்னா அந்த பேப்பரில் கூட போட்டு நல்லா ஆற விடலாம். சூடு வந்து ஆறட்டும். ஏன்னா ஜாருடைய சூடு வந்து அப்படியே இருக்கும். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இது மாதிரி வந்து நல்லா பவுட்ராக அரைக்கணும். அரைச்சிட்டு இதை என்ன பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம இட்லி, தோசை அது மாதிரி வந்து நம்ம தொட்டுட்டு சாப்பிட்லாம். இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை இட்லி, தோசைக்கு இல்லை சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவே சத்தானதும் கூட. ஸோ குழந்தைங்களுக்குமே இதை வந்து கொடுத்து பாருங்கள், ரொம்பவே வந்து ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி வந்து நம்ம பவுட்ரு பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கணுன்னா நிறைய நாளைக்கு வந்து இது கெடாமல் இருக்கும். நல்ல வாசமாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.